இணைந்திருக்கிறோம் சிறிய ஒரு விளம்பர இடைவேளையை தொடர்ந்த நிகழ்ச்சியில். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளின் மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, வடக்கில் மக்களின் காணிகள் அவர்களுக்கே வழங்கப்படும், யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி அனுர உறுதி. மக்களின் காணிகள் மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும். வடக்கின் காணி பிரச்சினை தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட்டு வெகு விரைவில் காணிகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார் என்றவாறு இன்று ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
வலம்புரி நாளுடைய பிரதான தலைப்பு செய்தியாக குறிப்பாக எல்லா பத்திரிகையிலுமே இன்றைக்கு நேற்று ஜனாதிபதியினுடைய யாழ் விஜயம் தொடர்பாக தான் காணப்படுது. அதே நேரம் நேற்று இடம்பெற்ற கூட்டத்திலே வடக்குக்கு வரும் நிதியை ஏன் திருப்பி அனுப்புகின்றீர்கள், யாழ் அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பிய அனுர, போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாண அபிவிருத்திக்காக நிதி ஒதுக்கிடும் போது உரிய வகையில் செலவு செய்யாமல் மீண்டும் மத்திக்கு ஏன் திருப்பி அனுப்புகின்றீர்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் நேற்று அதிகாரிகளை பார்த்து கேள்வி எழுப்பினார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக வடக்கிற்கு வரக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளும் கூறக்கூடிய விடயமாகத்தான் இருக்கிறது. இங்கு அனுப்பக்கூடிய நிதி மத்திக்கு திருப்பி அனுப்பப்படுகிறது அனுப்பப்படுகிறது என்று அது எந்த அளவிற்கு உண்மையான விடயங்கள் என்று தெரியவில்லை. ஆனால் ஜனாதிபதியும் நேற்று அதே கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதை தாண்டி கட்டமிடப்பட்ட செய்தியாக மக்களின் காணிகள் அவர்களுக்கு வழங்கப்படும், யாழில் அனுர உறுதி, மக்களுக்கு சொந்தமான காணிகள் அவர்களுக்கே வழங்கப்படும், அதற்கு ஏற்ற நடவடிக்கைகளை அரசாங்கம் செய்யும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. குறிப்பாக இந்த திஸ்ஸவிகாரை அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தையிட்டி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய காணியை வந்து மக்களுக்கே வழங்க சொல்லி நேற்று மக்கள் முன்னணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர் தெரிவித்திருந்த போது வடக்கு மாகாண ஆளுநரும் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கையன் ராமநாதனும் இல்லை, அந்த காணி விகாரைக்கே இருக்கட்டும், விகாரைக்கு சொந்தமான காணியை மக்களுக்கு கொடுங்கள் என்று கூறியிருக்கிறார். இந்த இடத்திலே ஜனாதிபதி மக்களின் காணிகள் மக்களுக்கே வழங்கப்படும் என்று ஜனாதிபதி அனுர அவர்கள் உறுதியளித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகள் முற்பக்க செய்திகளாகவும் நேற்றைய தினம் வடக்கிற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய ஆலோசனைகள் மற்றும் அவர் தெரிவித்த செய்திகளை அதிகம் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மக்களை ஒன்றிணைக்கவே வல்வெட்டித்துறை வந்தேன், மக்கள் மத்தியில் அனுர என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி நேற்றைய தினம் சமூக வலைதளங்களிலும் அதிகம் பகிரப்பட்ட ஒரு புகைப்படமாக இந்த புகைப்படம் இருக்கிறது. ஒரு தாயாரை கட்டி அணைத்தவாறு அவர் அந்த கண்ணீர் மல்க அந்த தாய் நிற்கக்கூடிய அந்த புகைப்படம் அதிகம் நேற்று சமூக வலைதளத்தில் பகிரப்பட்ட ஒரு புகைப்படமாகவும் இந்த புகைப்படம் இருக்கின்றது. தொடர்ந்தும் மக்களுடன் நெருங்கிய உறவின்றேல் போதைப் பொருட்களை ஒழிக்க முடியாது, யாழில் போலீசாருக்கு ஜனாதிபதி ஆலோசனை என்ற ஒரு செய்தியும், ஜனாதிபதி நேற்று யாழ் வந்த நேரத்தில் வேலியேற்ற பட்டதாரிகள் போராட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மாவையின் பூத உடலுக்கு ஜனாதிபதி நேரில் அஞ்சலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், யாழ் மாவட்டத்தில் மிக விரைவில் கடவுச்சீட்டு வழங்கும் அலுவலகம் நேற்று அனுமதி அளித்தார் ஜனாதிபதி என்ற ஒரு செய்தியோடு, யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டும் முப்பத்தி மூன்று பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள் ஜனாதிபதியிடம் அரசு அதிபர் சுட்டிக்காட்டு என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்தியாக யாழ் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் பேசுபொருளான தையிட்டி விகாரை ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பில் சுட்டிக்காட்டிய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறித்த விகாரை தனியார் காணியொன்றில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக உள்ளது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர் வலம்புரி நாளிதழின் முற்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளுடைய ஏனைய முற்பக்க செய்திகளாக குறிப்பாக புகைப்படம் தாங்கிய செய்தியாக மாவை சேனாதிராஜாவுக்கு ஜனாதிபதி நேரில் அஞ்சலி. குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று மாவை சேனாதிராஜாவுடைய பூத உடலுக்கு அவரது இல்லத்திலே சென்று அஞ்சலி செலுத்தி இருக்கிறார். அதோடு அங்கு இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்களோடும் தன்னுடைய கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தார் என்ற செய்தி. அதை தாண்டி சிவபூமி திருக்குறள் வளாக திறப்பு விழா நாளை இந்திய உச்ச நீதிமன்ற நீதியரசர் மகாதேவன், தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன் பங்கேற்பு என்று ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாகவும், போலீசில் இணைய தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் பின்னடிக்கின்றனர் அனுர என்ற செய்தியோடும், ஜனாதிபதி நேற்று பல விடயங்கள் யாழில் இடம்பெறும் என்று கூறியிருந்தார். அதில் குறிப்பாக கடவுச்சீட்டு அலுவலகம் யாழில் அமைக்கப்படும் ஜனாதிபதி தெரிவிப்பு என்ற செய்தியும், வடக்கில் போலீஸ் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை யாழில் அமைச்சர் பிமல் ரத்நாயக் என்ற செய்தியும், மக்கள் நம்பும் வகையில் போலீஸ் அதிகாரிகள் நடந்து கொள்ள வேண்டும் ஜனாதிபதி அனுர என்ற செய்தியும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
சாவகச்சேரி வைத்தியசாலையின் வசதிகளை அதிகரிக்க நடவடிக்கை என்ற ஒரு தலைப்பில் ஒரு செய்தி ஒன்று இங்கே புலர்ந்துள்ளது. மேலதிகமாக பார்க்கையில் எதிர்காலத்தில் சாவகச்சேரி மற்றும் ஊர்காவற்துறை வைத்தியசாலைகளின் வசதிகளை அதிகரிப்பதனூடாக போதனா வைத்தியசாலையின் பணிச்சுமையை மேலும் குறைக்க முடியும் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மாவை அவர்களுடைய இரங்கல் செய்திகளாக தனது வாழ்நாளை தமிழ் மக்களின் உரிமைக்காக அர்ப்பணித்த மாவை வடக்கு மாகாண ஆளுநர் இரங்கல், தமிழ் தேசிய இனத்தின் தலைவர்களை ஒன்றிணைத்த ஒரு போராளியே மாவை சி வி கே சிவஞானம் இரங்கல், கொள்கை வேறு கோட்டை வேறாக இருப்பினும் எம்முடன் சமநேரம் பயணித்த மாவை அண்ணா டாக்டர் சிவானந்தா இரங்கல் என்றவாறும் மாவை அவர்களுக்கான இரங்கல் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான செய்தியாக ஐ ஓ எம் நிறுவன பிரதானியுடன் யாழ் மாவட்ட அரசு அதிபர் சந்திப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், வவுனியா கற்குழி பகுதியில் இளைஞர் குழு அட்டகாசம், வாள் பொல்லுகளால் தாக்கி பணம் பறிப்பு. விரிவாக பார்க்கையில் வவுனியா கற்குழி பகுதியில் இளைஞர்கள் குழு வீதியால் சென்றவர்களை வழிமறித்து வாள் பொல்லுகளால் தாக்கி அவர்களிடம் பணம் பறித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. போலீசாரின் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவித்தும் அவர்கள் வரவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர் என்றவாறு இந்த சம்பவம் காணப்படுகிறது. இன்றைய தின பத்திரிகைகளில் போலீசார்கள் மக்களின் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வேண்டும் அப்படி என்ற ஒரு செய்தியும் அதே நேரம் இப்படி ஒரு செய்தியும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக வவுனியாவில் ரயில் மோதிய போலீஸ் உத்தியோகத்தர் காயம் என்ற ஒரு செய்தியோடு வடமராட்சி மகளிர் கல்லூரி இல்ல விளையாட்டுப் போட்டிகள் என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அதிகம் பேசு பொருளாக இருக்கக்கூடிய இந்த மன்னார் காற்றாலை கனிய மகள் அகழ்வுகள் பற்றிய ஒரு செய்தி. காற்றாலை கனிய மணல் அகழ்வால் மன்னாரில் ஏற்படும் பிரச்சனை என்ன? சுற்றாடல் நீதிக்கான குழு ஆராய்வு. விரிவாக பார்க்கையில் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு குறித்து சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலைய குழுவினர் ஆராய்ந்துள்ளனர். மன்னாருக்கு சென்ற சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலையத்தின் பணிப்பாளர் ஹேமந்த விதானகே உள்ளிட்ட குழுவினர் மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு குறித்து பல்வேறு தரப்பினருடன் கலந்துரையாடியுள்ளனர். குறித்த குழுவினர் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளையும் ஆராய்ந்தனர். இதன் பின்னர் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் மார்க்ஸ் அடிகளார் தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்றனர் என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. வவுனியாவில் போதைப் பொருட்களுடன் வயோதிப பெண் ஒருவர் கைதானார் என்ற செய்தியும், போதையில் வர்த்தக நிலையத்தில் அட்டகாசம் புரிந்த மதகுரு என்ற ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரிநாதனுடைய உட்பக்க செய்திகளுக்குள் நேற்று ஜனாதிபதியிடம் முன்வைக்கப்படக்கூடிய கோரிக்கைகள் தொடர்பான சில விடயங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே பார்த்தது போல பாதுகாப்பற்ற நிலையில் யாழில் முப்பத்தி மூன்று புகையிரத கடவைகள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டிய அரசாங்க அதிபர், யாழ்ப்பாணத்தில் முப்பத்தி மூன்று பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் காணப்படுவதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மா பிரதீபன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்ற செய்தியும், நிறுத்தப்பட்ட புகையிரத சேவைகளை மீள ஆரம்பியுங்கள் ஆளுநர் ஜனாதிபதியிடம் கோரிக்கை. யாழ் மாவட்டத்திலிருந்து கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட புகையிரத சேவைகள் சில நிறுத்தப்பட்டுள்ளமையை சுட்டிக்காட்டிய ஆளுநர் அதனை மீள ஆரம்பிக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை முன்வைத்தார் என்ற செய்தியும், முப்பத்தி எட்டு பேருந்துகள் பற்றாக்குறையாக உள்ளது யாழ் மாவட்ட அரசு அதிபர் என்ற செய்தி, ஜனாதிபதி வருகையினை முன்னிட்டு வேலையேற்ற பட்டதாரிகள் கவன ஈர்ப்பு, ஜனாதிபதி அனுரவின் யாழ் வருகையை முன்னிட்டு வடமாகாண வேலையேற்ற பட்டதாரிகள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொள்ள வருகை தந்த வேளை வேலையேற்ற பட்டதாரிகள் மாவட்ட செயலகத்துக்கு அருகில் தங்கள் வேலைவாய்ப்பு கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர் என்று அந்த செய்தியோடும், வீதி விபத்துக்களை குறைக்க மேலதிக வீதி சமிக்கைகள் அமைக்கப்பட வேண்டும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுட்டிக்காட்டுகின்று நேற்று ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதியிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பாக அந்த செய்திகள் காணப்படுகிறது. அதை தாண்டி நாடு கடத்தப்பட உள்ளவர்களின் பட்டியலில் மூவாயிரம் இலங்கையர்கள் அமெரிக்க குடிவரவு மற்றும் சுங்க அமுலாக்க பிரிவு அமெரிக்காவினால் நாடு கடத்தப்பட உள்ளவர்களின் பட்டியலில் மூவாயிரம் இலங்கையர்களும் உள்ளனர் என அமெரிக்காவின் குடிவரவு மற்றும் சுங்க அமுலாக்கல் பிரிவு தெரிவித்திருக்கிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதை தாண்டி சமூக ஊடகங்களால் சிறுவர்களுக்கு ஆபத்து கட்டுப்படுத்துவது தொடர்பில் ஆராய்வு. சமூக ஊடகங்களின் பயன்பாடுகளால் சிறுவர்கள் தவறான முடிவெடுப்பது அதிகரித்துள்ளதாக இலங்கை சிவில் வைத்தியர் சங்கம் தெரிவித்திருக்கிறது என்ற செய்தியும், நாங்கள் நேற்று நேற்று தலைப்பு பகுதியிலே கதைத்தது போல அதிகரிக்கும் காற்று மாசு முகக்கவசம் அணிவது நல்லது விசேட வைத்திய நிபுணர் ஆலோசனை. காற்று மாசு அதிகரித்துள்ளமையால் நாட்பட்ட சுவாச நோயாளர்கள் நோயிலிருந்து பாதுகாப்பு பெற முகக்கவசங்களை அணிந்து கொள்ளுங்கள் என கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையின் விசேட நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா வலியுறுத்தியிருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதே போல ஏலவி பார்த்தது போல மது பாவனையால் நாற்பது தொடக்கம் ஐம்பது பேர் வரை உயிரிழப்பு ஆய்வில் தகவல் என்றவாறு வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகள் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
தொடர்ச்சியாக இளநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளாக நவீன வசதிகளுடன் ஆயிரம் புதிய பஸ்கள் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மனித பாவனைக்கு உதவாத முப்பதாயிரம் கோதுமை மா மூடைகள் என்ற ஒரு செய்தியும் இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சமூக ஊடகங்களின் பயன்பாட்டால் சிறுவர் தற்கொலைகள் அதிகரிப்பு என்று நாங்கள் உதயன் வலம்புரி நாளிதழில் பார்த்த செய்தி விரிவாக பார்க்கையில் சமூக ஊடகங்களின் பயன்பாடு சிறுவர் தற்கொலைகள் அதிகரிப்பதற்கு வழிவகுத்துள்ளதாக இலங்கை சிவில் வைத்தியர் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டில் இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இதற்கான அடிப்படை காரணமாக சமூக ஊடகங்களின் பயன்பாடு என விசேட மருத்துவர் கபில ஜயரத்ன தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பதினெட்டு வயதிற்குட்பட்ட நூற்றி முப்பத்தி மூன்று சிறுவர்கள் தற்கொலை செய்து கொண்டனர். அதிகாரப்பூர்வமற்ற தரவுகளின்படி கடந்த ஆண்டு இருநூற்றி எழுபது சிறுவர்கள் தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இவை அனைத்திற்கும் பல்வேறு காரணங்கள் உள்ளன என்றவாறும் அவர் சுட்டிக்காட்டினார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள ஜப்பான் நிறுவனங்களுடன் அமைச்சர் விஜித கலந்துரையாடல். ஜப்பானில் இருந்து வரும் தொழில் வாய்ப்புகளை இலங்கைக்கு பெற்றுக்கொள்வது தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று வெளிவிவகார வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையில் இலங்கையின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் இடம்பெற்றது. நிகழ்வில் ஜப்பானின் சர்வதேச ஆளணி வழங்குனர் அமைப்பான I am Japan நிறுவனத்தின் தலைவர் ஹனமோரி ஹதோஷி உள்ளிட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர் என்றவாறு இந்த செய்தி விரிவாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கிழக்கு மாகாண செய்திகளாக மக்கள் உரிய தகவல்கள் வழங்கினால் குற்றச்செயல்களை ஒழிக்க முடியும். போதைப் பொருள் பாவனை, வீடுடைப்பு உள்ளிட்ட குற்றங்கள் தொடர்பில் உரிய தகவல்கள் மக்களூடாக சரியாக கிடைக்கப்பெற்றால் அவ்வாறான பிரச்சனைகளை உடனடியாக எம்மால் தீர்க்க முடியும் என்று போலீசார் தெரிவித்தனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கிண்ணியா முஸ்லிம் மகளிர் கல்லூரியில் மாடி கட்டிடம் அமைப்பது குறித்து பாடசாலையில் கலந்துரையாடல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், தொழில்துறையினர் எதிர்கொள்ளும் பிரச்சனைக்கு தீர்வு காண நடவடிக்கை, கைத்தொழில் துறைகள் மற்றும் தொழில் முயற்சி ஆண்மை அபிவிருத்தி அமைச்சில் சுனில் ஹந்துநேத்தி தலைமையில் திருகோணமலை மாவட்ட செயலாளர் ஜி எம் ஹேமந்த குமாரவின் ஏற்பாட்டில் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள தொழில்துறைக்கான கலந்துரையாடல் மாவட்ட செயலக பிரதான மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மத்ராஷா மாணவர்களுக்கு குர்ஆன் வழங்கும் நிகழ்வு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், விசேட தேவையுடையோருக்கான விளையாட்டு விழா திருகோணமலையில் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகளும் கிழக்கு மாகாண செய்திகளாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உலக செய்திகளை பார்க்கலாம்.
ஹெலிகாப்டர் விமானம் நேருக்கு நேர் மோதி விபத்து, அமெரிக்காவில் அறுபத்தி ஏழு பேர் உயிரிழப்பு. அமெரிக்காவில் நடுவானில் இராணுவ ஹெலிகாப்டர் பயணிகள் விமானம் நேருக்கு நேர் மோதி இடம்பெற்ற கோர விபத்தில் சிக்கி அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் ஒரு துயரகரமான செய்தியாகவும் இது பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனில் கட்டடம் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல், குழந்தைகள் உட்பட நால்வர் பலி. புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கான முப்பது சதவீத இலக்கை அடைவோம் இஸ்ரேல் அரசாங்கம் நம்பிக்கை என்ற செய்தியும், ஜப்பானில் பொது இடத்தில் புகைப்பிடிக்க தடை விதிப்பு. ஜப்பானில் பொது இடங்களில் புகைப்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் உலக புகழ்பெற்ற கண்காட்சிகளில் ஒன்றாக எஸ்கோ கண்காட்சி விளங்குகிறது. இந்த நிலையில் ஜப்பானில் ஒசாகா நகரில் உலக எஸ்கோ கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகிறது. இதில் உலக நாடுகளில் அனை உலக நாடுகள் அனைத்தும் கலந்து கொண்டு அரங்குகளை அமைத்து தங்கள் நாட்டின் பாரம்பரியம் மற்றும் பண்பாட்டை காட்சிப்படுத்த உள்ளனர். இதனை முன்னிட்டு ஒசாகாவில் பொது இடங்களில் சிகரெட், இ சிகரெட் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தி புகைப்பிடிக்க அந்த நகர மக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. உத்தரவை மீறுவோருக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றவாறும் இந்த செய்திகள் காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதியின் மகள் பயங்கரவாத குற்றச்சாட்டில் கைது என்ற ஒரு தென்னாப்பிரிக்க செய்தியும், ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலை இந்தியாவிற்கு தொடர்பில்லை, கனடா விசாரணை ஆணைக்குழு அறிக்கை என்றவாறு வெளிநாட்டு செய்திகள் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வலம்புரி நாளிதழின் வெளிநாட்டு செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகள். இன்றைக்கு ட்ரோன் தாக்குதல்களால் அதிரும் உக்ரைன். உக்ரைனின் பல பகுதிகள் மீது இரவிரவாக ரஷ்யா பாரிய அளவில் ஆளில்லாத விமானங்களை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. அதே நேரம் வெள்ளத்தில் மிதக்கும் மலேசியா. மலேசியாவில் வரலாறு காணாத அளவிற்கு மழை கொட்டியிருக்கிறது. இதனால் மலேசியாவின் பெரும்பாலான மாநிலங்களில் வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அதே நேரம் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளான விமானம் அனைத்து பயணிகளும் உயிரிழ உயிரிழந்துள்ளதாக அறிவிப்பு. அமெரிக்காவில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாகவும் அந்த தகவல் தொடர்ந்து செல்கிறது. அதை தாண்டி வலம்புரியினுடைய உள்நாட்டு செய்திகளுக்குள் கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. கஜிஷனாவின் சதுரங்க பயணம் தொடர்பாக என்றும், யாழ் மாவட்டத்தில் இணுவில் கிராமத்தில் வசித்து வரும் கஜிஷனா கொக்குவிலிருந்து ஆரம்ப பாடசாலையில் தரம் இரண்டில் கல்வி கற்கிறார். அண்மையில் தாய்லாந்தில் இடம்பெற்ற சதுரங்க போட்டியிலே பங்கு பெற்று இரண்டு வெண்கல பதக்கங்களை பெற்று தேசிய சர்வதேச அளவிலே நாட்டிற்கு பெருமை சேர்ப்பவராகவும் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் தொடர்பான கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி பருத்தித்துறை வைத்தியசாலை சிசுக்கள் சிகிச்சை பிரிவு என்று அதனுடைய ஆரம்ப விழா தொடர்பான செய்தியும் காணப்படுகிறது. அதே நேரம் ஜனாதிபதியின் நேற்றைய விஜயம் தொடர்பான செய்திகள் தொடர்ந்து செல்கிறது. கமல்ஹாசனின் தசாவதார அவதாரங்களை முன்னாள் ஜனாதிபதிகள் எடுத்துள்ளனர். யாழில் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. குறிப்பாக நேற்று ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றும் பொழுது தென்மராட்சி மிருசுவில் கிராமத்தில் மக்களை சந்தித்து உரையாற்றும் பொழுது அவர் தெரிவித்திருந்தார். எல்லா மாவட்டங்களிலுமே இந்த ஜனாதிபதி மாளிகைகள் அமைத்திருக்கின்றன, முன்னாள் ஜனாதிபதிகள் தசாவதாரங்களை எடுத்திருக்கிறார்கள் என்று நகைச்சுவையாக பேசியிருக்கிறார். அதை தாண்டி சிங்களவர் தமிழர் என்ற வேறுபாடு இன்றி செயற்படுவோம் அனுர, வவுனியாவில் இரட்டை கொலை கைதானவர்களின் விளக்கமறியல் நீடிப்பு என்ற செய்தியும், ஜனாதிபதி மாளிகை தனியாருக்கு வழங்கப்படவில்லை ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அனுர என்ற செய்தியும், அத்தோடு அதை பல்கலைக்கழகமாகவோ அல்லது கலாச்சார மத்திய நிலையமாகவோ மாற்றுவதற்கு தாங்கள் தயார், அதற்கான ப்ரொபோசல் ஒன்றை கொடுங்கள் என்று கூட நேற்று வடக்கு மாகாண வடக்கு மாகாண அலுவலர்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்திருந்தார். அதை தாண்டி தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான பதினேழு இந்திய மீனவர்கள் தொடர்ந்து விளக்கமறியலில் என்ற உள்நாட்டு செய்திகளோடு வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக எங்களை ஏமாற்றுவது யாவர்க்கும் இலகுவாம் என்று தமிழ் மக்களை வைத்து தொடர்ச்சியாக ஜனாதிபதி தேர்தல்களில் அரசியல் செய்கிறார்கள் என்று அந்த ஆசிரியர் தலையங்கம் புலர்ந்து செல்கின்றது. இதுதான் இன்றைய வலம்புரி நாளினுடைய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழ நாட்டு பத்திரிகையினுடைய இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளாக மீண்டும் அரசியல் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளார் பசில் ராஜபக்ஷ, அமெரிக்காவில் இருந்தவாறே திட்டம் வகுப்பு என்றவாறு ஒரு செய்தி. கொழும்பு காங்கேசன்துறை இடையே இரவு ரயில் சேவை மீண்டும் ஆரம்பம் என்று நாங்கள் கடந்த வாரம் பார்த்த ஒரு செய்தி, அது இன்றைய தினமும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாவை சேனாதிராசாவின் அர்ப்பணிப்பு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும் பிரதமர் ஹரணி அமரசூரிய என்ற ஒரு செய்தியோடு ஈழத்தமிழர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் புதுடில்லியில் பண்பாட்டு கருத்தரங்கம் என்றவாறும் செய்திகள் இங்கே காணப்படுகிறது. இவைதான் ஈழநாடு மற்றும் வலம்புரி பத்திரிகையின் செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் மற்றும் உதயன் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக வடக்கில் முதலீடு செய்ய புலம்பெயர் தமிழர்கள் முன்வர வேண்டும், யாழில் இருந்து ஜனாதிபதி அழைப்பு. வடக்கு அபிவிருத்திக்கு விசேட கவனம், அரசியல் தலையீடின்றி ஆட்சேர்ப்பு என்றவாறு விரிவாக பார்க்கையில் வடக்கு மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த யுத்தம் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறிய இலங்கையர்களை முதலீடு செய்ய அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார் என்றவாறு தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியை பார்க்கலாம்.
உதயனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக இந்த திஸ்ஸவிகாரை தொடர்பாகத்தான் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. திஸ்ஸவிகாரைக்கு தீர்வு என்ன? ஜனாதிபதியிடம் கஜேந்திரகுமார் எம்பி கேள்வி. ஜனாதிபதி கூறிக்கொள்ளும் மாற்றத்தில் வடக்கு மக்களும் இணைய வேண்டும் என்றால் தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு நடவடிக்கை எடுக்க முடியுமா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியிருக்கிறார் என்று அந்த செய்தி. அதே நேரம் திஸ்ஸவிகாரை அகற்றப்படாது, குறுக்கே பாய்ந்து ஆளுநர் குத்துக்கரணம் என்ற செய்தியோடும் வடக்கில் மிக விரைவில் கைத்தொழில் பட்டை, குறிப்பாக காங்கேசன்துறை, மாங்குளம், பரந்தன் ஆகிய பகுதிகளில் இந்த கைத்தொழில் பட்டைகள் அமைக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே காங்கேசன்துறையில் சீமேந்து தொழிற்சாலை, பரந்த நிலைய ரசாயன தொழிற்சாலை, மாங்குளம் ஒட்டுசுட்டான் பகுதியிலே ஓட்டு தொழிற்சாலை என இருந்தது. ஒருவேளை அது இயங்க வைக்கப்படுமா என்ற கேள்வி கூட இருக்கிறது. பெருந்தலைவர் மாவைக்கு ஜனாதிபதி அனுர அஞ்சலி என்ற செய்தியும், கேள்விக்கணைகளால் அதிகாரிகளுக்கு கிடுக்குப்பிடி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வருகை தரும் போதே சில பிரச்சனைகள் தொடர்பில் அறிந்தும் அது தொடர்பில் தயார்படுத்திக் கொண்டும் வருகை தந்திருந்தார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அரசியல் கைதிகளுக்கு தெளிவான பதிலில்லை மழுப்பினார் ஜனாதிபதி என்ற செய்தியும், போலீஸ் வேலைவாய்ப்பில் தமிழர்களுக்கு முன்னுரிமை ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்ற செய்தியும், அனுரவின் வருகையால் அதியுச்ச பாதுகாப்பு யாழ்ப்பாணத்தில் நேற்று அதியுச்ச பாதுகாப்பு ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டது என்ற செய்தியோடும், அனுரவுடன் செல்பி எடுக்க திரண்டனர் மக்கள், காணாமலாக்கப்பட்டோர் விவகாரத்தை கொச்சைப்படுத்திய அர்ச்சுனா எம்பி, காணாமலாக்கப்பட்டோருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நேருக்கு கோரிக்கை விடுத்தார். யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம் தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்ட போதே இந்த கோரிக்கையை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா முன்வைத்தார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் தமது உறவுகளுக்காக போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் அரசாங்கம் தேவையற்ற செலவுகளை குறைத்து காணாமலாக்கப்பட்டோருக்கு இழப்பீடுகள் வழங்க வேண்டும் என்றால், அதே சமயம் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் இழப்பீடுகளை வழங்க முன்வந்த போதிலும் அவற்றை காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் ஏற்கவில்லை. உறவினர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்துமாறே போராடி வருகின்றனர். இவ்வாறு இருக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கருத்து தமது போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது என்று காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் தெரிவித்திருக்கிறார்கள் என்று அந்த அர்ச்சுனா எம்பி அவர்களுடைய அந்த கருத்து தொடர்பான செய்திகளும் தொடர்ந்து செல்கிறது. இவைதான் உதயனுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் முற்பக்க செய்திகளாக, எப்பாகத்திலும் அரசு தேவைக்கு காணிகளை சுவீகரிக்க முடியும், தமிழ் போலீஸ் சேவையில் இணைய முன்வாருங்கள், திட்டத்தை முன்வையுங்கள், மாளிகையை தருகிறேன், கடவுச்சீட்டு அலுவலகம் யாழில் அமைக்க உறுதி, போலீசார் மக்களின் மனதை வெல்ல வேண்டும் என்றவாறு நேற்று தினம் ஜனாதிபதி அவர்களால் முன்வைத்திருக்கக்கூடிய கருத்துக்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து எரிபொருள் விலை மாற்றமில்லை, சூப்பர் டீசல் அதிகரிப்பு என்ற ஒரு செய்தியும், யாழ் ஜனாதிபதி யாழ் வருகையின் போது வேலையில்லா பட்டதாரிகள் கச்சேரி முன் கவன ஈர்ப்பு போராட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், விகாரை காணிக்கு பதில் மக்களுக்கு மாற்று காணி ஆளுநர் கருத்து கஜேந்திரகுமார் எதிர்ப்பு என்ற ஒரு செய்தி, முன்னாள் ஜனாதிபதிகள் நடிகர் கமலஹாசன் போன்று தசாவதாரம் எடுத்துள்ளனர். ஜனாதிபதியினுடைய யாழ் வருகையின் போது ஜனாதிபதிகள் முன்னாள் ஜனாதிபதிகள் நடிகர் கமலஹாசனின் தசாவதாரம் திரைப்படம் போன்று பல அவதாரங்களை எடுத்துள்ளனர். அதனால் தான் அவர்களுக்கு பல ஜனாதிபதி மாளிகைகள் தேவைப்பட்டுள்ளன என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறு ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்திகளாக பிரபாகரன் மண்ணில் அனுரவிற்கு மக்கள் அமோக வரவேற்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு உடந்தை போலீசாரை திட்டித் தீர்க்கும் வடக்கு மக்கள் என்ற ஒரு செய்தி நாங்கள் ஏலவே பார்த்திருந்தோம். நேற்றைய தினம் யாழ் வருகையின் போது ஜனாதிபதி முன்வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளில் ஒன்று போலீசார் மக்களின் மனதை வெல்ல வேண்டும் என்று. அதே சமயம் இன்னும் ஒரு செய்தியை நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையிலும் பார்த்திருந்தோம். இன்று தினக்குரல் பத்திரிகையிலும் போலீசார் தொடர்பாக ஒரு செய்தி, சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு உடந்தை போலீசாரை திட்டி தீர்க்கும் வடக்கு மக்கள் என்ற ஒரு செய்தி. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்தியாக மாவை பூத உடலுக்கு ஜனாதிபதி நேரில் அஞ்சலி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தினக்குரல் நாளிதழின் உட்பக்க செய்திகளாக எப்பாகத்திலும் அரசு தேவைக்கு காணிகளை சுவீகரிக்க முடியும், யாழ் விமான நிலைய காணிகளுக்கு இழப்பீட்டை வழங்குங்கள், இலங்கையில் எப்பாகத்திலும் அரசு தேவை ஏற்படின் பாதுகாப்பு மற்றும் அபிவிருத்தி தேவைகளுக்காக பொதுமக்களின் காணிகளை சுவீகரிக்க முடியும் என தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயன்படுத்தப்படாவிட்டால் அதனை மீண்டும் மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. திட்டத்தை முன்வையுங்கள், மாளிகையை தருகிறேன் என்ற ஒரு செய்தி. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகையை பயன்படுத்தும் சரியான ஒரு திட்டத்தை முன்வையுங்கள், அதனை உங்களிடமே ஒப்படைத்து விடுகிறேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் தலைமையேற்று நடாத்திய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. யாழ் போதனாவிலிருந்து இடைமாற்றப்பட்ட விசேட வைத்திய நிபுணரை மீண்டும் அழைக்க வேண்டும் என்றவாறும் செய்திகள் தினக்குரல் மற்றும் உதயன் நாளிதழில் காணப்படுகிறது. இவைதான் பொதுவாக நான்கு பத்திரிகைகளிலும் பிரசுரிக்கப்பட்ட செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் சிறிய ஒரு விளம்பர இடைவேளையின் பின்னர் சந்திக்கலாம்.